அகவொளி குடும்ப நல மையம் திருமண சேவை. மணமகள் தேவை. வயது 32, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCOL, தொழில் மின்சாரத்துறை ஊழியர், பிரதேச செயலகம் வவுனியா. வயது 37, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், தொழில் AC mechanic, பிரதேச செயலகம் நல்லூர். வயது 34, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCOL, தொழில் சாரதி, பிரதேச செயலகம் நல்லூர். வயது 38, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCOL, தொழில் சாரதி, பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 43, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை NVQ level 3, தொழில் சிறுவர் இணைப்பாளர், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 39, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை டிப்ளோமா இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், தொழில் ஹோட்டல் ஊழியர், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 36, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCOL, தொழில் கடற்தொழில், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 35, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை HND IT, தொழில் வியாபாரம், பிரதேச செயலகம் கரவெட்டி. வயது 32, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை BA மூன்றாம் ஆண்டு, தொழில் சுயதொழில், பிரதேச செயலகம் வவுனியா. வயது 37, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCAL, தொழில் AC mechanic, பிரதேச செயலகம் சண்டிலிப்பாய். வயது 32, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், தொழில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜர் லண்டன், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். மணமகன் தேவை. வயது 34, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCAL, தொழில் மின்சார சபை ஊழியர், பிரதேச செயலகம் வவுனியா. வயது 27, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCAL, தொழில் முன்பள்ளி ஆசிரியர், பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம்.
வயது 31, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை வைத்திய பட்டப்படிப்பு, பிரதேச செயலகம் திம்பிரிகஸ்யாய. வயது 24, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை GCAL, பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது 27, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை பயோசிஸ்டம்ஸ் டெக்னாலஜி பட்டதாரி, பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். மேலதிக தகவல்களுக்கு அகவொளி குடும்ப நல மையம், புனித பத்ரிசியார் வீதி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கங்கள் 077 90 47 651, 021 222 2856, 077 94 22 970.